கங்கா இருந்துட்டு, ஏன் காவேரி உன்னை அவங்க பாட்டி கூப்பிடும் போதே நீ நீயும் விஜயும் கிளம்பி போயிருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்க்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க காவேரி. இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் புதுசாக வரவும் எங்கள் ரெண்டு பேர்த்தையும் அம்மா வந்து மதிக்கிறதே கிடையாது. அங்கே வெக்கையாக இருக்குது, அங்கே போய் தூங்குங்கன்றாங்க. ஏன் அப்போ என் புருஷனுக்கு வேர்க்காதா? விஜய்க்கு மட்டும்தான் வேர்க்குமா? இந்த குடும்பத்துக்கே சம்பாரித்து கொடுக்கறது அவர் தான், ஆனால் அவருக்கு இங்கே மரியாதை இருக்காதான். என்ன காவேரி, நியாயம்தானே இதெல்லாம்? அது எப்படி என் எங்கள் ரெண்டு பேர்த்தையும் அவங்க மதிக்காமல் இருக்கலாம்? நேற்று வந்து விஜய் பெருசாக போயிட்டாங்களாமா? காவேரி உடனே, இல்லை யதார்த்தமாக தான் நாங்கள் இருக்கோம், ஆனால் உனக்கு மனசில் இப்படி ஒன்று இருந்துச்சுன்னா நீ ஓப்பனாக சொல்கிறதுல தப்பில்லை. உங்களுக்கு நாங்கள் இருக்கிறது பிரச்சனைன்னா சொல்லிடுங்க, நாங்கள் கிளம்பிடுறோம், நான் விஜய்கிட்ட போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு எந்த மறுப்புமே தெரிவிக்காமல் ஆ ஆ முதல்ல அதை பேசுங்க அப்படின்ற மாதிரி கங்கா சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு, விஜய் நம்ம பாட்டி கூப்பிட்டாங்களா, நம்ம வீட்டுக்கு போயிடலாமா வரியா அப்படி சொல்லி கேட்குறாங்க. அது இல்லை காவேரி, உடனே கூப்பிட்டு போனால் உனக்கு அங்கே மரியாதை இருக்காது, என் பொண்டாட்டி எனக்கு முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மனசுக்குள்ளே காவேரி, உன் பொண்டாட்டி உனக்கு ரொம்ப முக்கியம்னு நினைக்கிற, ஆனால் எனக்கு இங்கே நீ முக்கியம்னு நான் நினைக்கக்கூடாதா, என்ன செய்கிறதுன்னு ரொம்ப யோசிச்சுட்டு, ஏன் பரவாயில்ல விஜய் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை காவேரி நான் சொல்கிறேன், நீ எப்போ போகணுன்னு நான் சொல்கிறேன், உள்ளவங்களுக்கு யாருக்கும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரியும் மனசுக்குள்ளே போட்டு புதைச்சிட்டு, இங்கே எதுவும் பிரச்சனை இல்லை விஜய் அப்படின்ற மாதிரியும், தானாக தானாக வெளியில் நானும் விஜயும் தானாக வெளியில் போகிற மாதிரி ஏதாவது பிளான் பண்ணி யோசிக்கிறாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் எப்படியாவது வெளியில் போயிடணும், கங்காவுக்கு யாருக்கும் பிரச்சனை கொடுக்கக்கூடாதுன்னு.